கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் விசுவாசம். அதற்கு ஆதாரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட திருவசனம் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது. ஆம், ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் விசுவாசம். ஆதி திருச்சபை தோன்றியது முதல் அவர்களுக்குள்ளே ஒரு ஐக்கியம் இருந்தது. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்தால் அதனால் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொன்னார். அப்படியே அவர்கள் தேவகுமாரனுடைய சீசர்களாய் இருந்து அன்பினாலே கட்டப்பட்டவர்களாய் அவர்கள் அநேக செயல்களை வெளிப்படுத்தினார்கள். அவருடைய ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் அநேக செயல்களிலே ஒன்று, அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருந்து எல்லாவற்றையும் பொதுவாய் அனுபவித்து வந்தார்கள். அதன் பிறகு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் பார்க்கின்றோம், பந்தி விசாரணை செய்வது அவர்களுக்கு தகுதியல்ல என்று அப்போஸ்தலர்கள் ஜெபத்திலும் விண்ணப்பத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். பந்தி விசாரிப்புக்கென்று மூப்பர்களை ஏற்படுத்தினார்கள். அப்படியே விசுவாசிகள் சிதறப்பட்டு போன போது அவர்கள் போகிற தேசம் எங்கும் அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்து ஆங்காங்கே திருச்சபைகளை நிறுவினார்கள். அந்த ஆதி திருச்சபையின் அதே பண்புகளை அவர்கள் உலகமெங்கும் பரப்பி ஆங்காங்கே திருச்சபைகளை அமைத்தார்கள். அந்தந்த பாஷைகளிலும் அந்தந்த அக்ஷரங்களிலும் கர்த்தரை ஆராதிக்கும்படிக்கு அவர்கள் கூடி வந்தார்கள். இந்த நாளிலும் ஆதி திருச்சபையிலே அந்த ஐக்கியத்திலே காணப்பட்ட சில காரியங்கள் இப்பொழுது உள்ள திருச்சபைகளிலும் காணப்பட வேண்டும். அப்படி காணப்படுகிறதா என்பதை நாம் தியானிப்போம். முதலாவது, அவர்கள் ஒரே மனமும் ஒரே ஆவியும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். அவர்களுக்குள்ளே தேவனுடைய அன்பின் ஆவி ஊற்றப்பட்டது. எல்லாரும் தேவனை நேசித்தார்கள். தேவனை நேசிக்கும் போது தாங்கள் ஒருவரை ஒருவர் எப்படி நேசிக்க வேண்டியது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். முதலாவது, ஆதி திருச்சபை ஒருமனப்பட்டவர்களாய் கூடி வந்து ஜெபத்திலும் விண்ணப்பத்திலும் தரித்திருந்தவர்களால் நிறைந்திருந்தது. அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அப்படியே பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே ஊற்றப்பட்ட போது அவர்கள் இன்னும் அதிகமாய் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம், அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடம் இல்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி.
வீடுகள் தோறும் கூடி ஆராதித்தார்கள். மேலறையிலே ஒரே இடத்திலே திருச்சபை தோன்றிய போது அங்குள்ளவர்கள் அதே இடத்திலேயே தொடர்ந்து இருக்கவில்லை. அவர்கள் வீடுகள் தோறும் சென்று கர்த்தருடைய வசனத்தை அறிவித்து அநேக ஜனங்களோடு ஐக்கியமாயிருந்து தேவனுடைய சத்தியத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார்கள். நாம் இந்த ஜெபத்திலும் விண்ணப்பத்திலும் ஒருமித்திருந்து ஒன்று கூடி கர்த்தரை ஆராதிப்பது, நாம் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கும்படிக்கு திருச்சபைகள் இன்றைக்கு கூடி வருகிறதா? திருச்சபைகளிலே ஜெப கூட்டங்கள், முன்னிரவு ஜெபம், உபவாச ஜெபம், இதையெல்லாம் வைக்கும்போது எத்தனை பேர் கூடி வருகிறார்கள்? எங்களுக்கெல்லாம் வேலை இருக்கிறது என்று அநேகர் சொல்வார்கள். வேலையே இல்லாமல் வீட்டில் இருந்தாலும் வரமாட்டார்கள். எவர்கள் ஜெபத்திலும் விண்ணப்பத்திலும் தரித்திருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே இந்த ஒரு மனதின் ஆவி இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியிலே உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும் என்றால் ஒரே காரியத்தை விண்ணப்பம் பண்ணும்படிக்கு அவர்கள் ஒருமித்திருக்க வேண்டும். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகின்றேன். அநேக காரியங்களுக்காக இன்றைக்கு திருச்சபைகள் ஜெபிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அவர்கள் ஜெபத்திற்கென்று கூடி வருகிற வேளைகள் மிகவும் குறைவு, வருகிறவர்கள் குறைவு. ஒரு மனதோடு விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஜெபத்திலும் விண்ணப்பத்திலும் தரித்திருக்கும்படிக்கு கூடி வர வேண்டும். ஜெப குறிப்புகள் சொல்லப்படும் போது எல்லாரும் ஒருமித்து அதற்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் சொல்லுகின்றார், அது பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அவர்களுக்கு உண்டாயிருக்கும். அந்த விசுவாசத்தோடு நாம் ஒருமித்து கூடி ஜெபிக்கின்றோமா? எல்லாருக்கும் தங்களை குறித்தும் தங்கள் குடும்பத்தை குறித்தும் மற்றவர்கள் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் பொதுவான காரியங்கள் எவ்வளவோ இருக்கிறது, அவற்றுக்காக ஒருமித்து ஜெபிக்கின்றோமா? இரண்டாவது, துதிப்பதிலும் ஆராதிப்பதிலும் அவர்கள் ஒரே இருதயம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் ஒருமித்து கூடி வரும்போதெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பாடல்களை பாடி கர்த்தரை துதித்தார்கள். ஆம், துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் எல்லாரும் செய்கிற ஒரே செயல் அவரை துதிப்பதும் அவரை ஆராதிப்பதும் தான். ரோமர் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு. ஆம், துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கடவோம் என்று சங்கீதக்காரன் அழைக்கின்றார். நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. நாம் துதிக்கும் போது பரலோகத்தின் சாயலை வெளிப்படுத்துகின்றோம். நாம் அநேக துதி ஆராதனைகள் நடைபெறும் போது வாயே திறக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒருமித்த அல்லேலூயா சொல்லுங்கள் என்றால் அது இந்த முந்திரி கொட்டைங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாங்க சொல்லுகிறோம் என்று சொல்லி லேசாக கையை உயர்த்துவார்கள். ஆனால் இங்கே ஒருமித்த இருதயத்தோடு கர்த்தரை முழு பலத்தோடு பாடி ஆராதித்தார்கள். முதலாவது ஜெபத்திலும் விண்ணப்பத்திலும் அவர்கள் ஐக்கியத்தை வெளிப்படுத்தினார்கள். இரண்டாவது, கர்த்தரை துதிப்பதிலே அவர்கள் அந்த ஐக்கியத்தை வெளிப்படுத்தினார்கள்.
மூன்றாவது, சகோதர உணர்விலே அவர்கள் ஒரு மனதின் ஆவியை பெற்றிருந்தார்கள். ஆம், தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிவிட்ட பிறகு நாம் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாய் இருக்கிறோம். தேவகுமாரன் அதைத்தான் சொன்னார், நீங்கள் எல்லாரும் சகோதரர்களாய் இருக்கிறீர்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார். நாம் ஒருவரையே பிதா என்று அழைப்பதனால் நாம் ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகளாய் இருக்கின்றோம். ஒருவரிடத்திலே அவருடைய சகோதர சகோதரிகளை குறித்து விசாரித்தேன். அப்பொழுது அவர் சொன்னார், அவர்களுக்கெல்லாம் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்று ஆகிவிட்ட பிறகு நாங்கள் அதிகம் தொடர்பிலே இல்லை, சொத்து புத்து தகராறு எதுவும் இல்லை. ஆனால் எங்களுடைய தாய் தந்தையர் உயிரோடு இருக்கும் வரை நாங்கள் எல்லாம் வருடத்திலே ஒரு முறை ஒன்றாக கூடினோம். பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்று அது பெரிய ஒரு ஐக்கியமாய் இருந்தது. பெற்றோரை பார்ப்பதற்காக எல்லாரும் கூடும்போது நாங்கள் ஒருவரை ஒருவர் விசாரித்துக் கொள்வோம், ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வோம். என்னுடைய தாய் இறந்த பிறகு, தந்தையும் இறந்த பிறகு நாங்கள் ஒன்று கூடுவதற்கான காரியங்கள் ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒருவரை ஒருவர் விசாரித்து ஒருவருக்காக கரிசனைப்படுவதெல்லாம் தாய் தகப்பனார் இருக்கும்போது அவர்கள் நிமித்தம் நடந்தது. ஆம், நமக்கும் ஒரு தகப்பன் உண்டு, அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவருடைய சமூகத்திலே நாம் கூடி வரும்போதெல்லாம் நாம் ஒருவரை ஒருவர் விசாரித்து ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூறுகிறோம். ஏனென்றால் நம்மை இணைக்கும் ஒரு பாலம் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிற தேவன். அவரை பிதா என்று அழைக்கிறவர்கள் எல்லாரும் நாம் சகோதர சகோதரிகளாய் இருக்கிறோம். இந்த சகோதர ஐக்கியத்திலே அவர்கள் நிலைத்திருந்தார்கள், அதை வெளிப்படுத்தினார்கள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மனதுருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாய் இருந்து. ரோமர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். சகோதர சிநேகத்திலே நிலைத்திருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அவர் எனக்கு மதிப்பு கொடுத்தா நான் மதிப்பு கொடுப்பேன், என்ன மதிக்காதான் நான் ஏன் மதிக்கணும் என்று சொல்வார்கள். யார் முதலாவது மதிப்பது? அதைத்தான் இங்கே சொல்கிறார், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள், முதலாவது நீங்கள் செய்யுங்கள். நான்காவது, ஒருவருக்கொருவர் உதவி செய்வதிலே அவர்கள் அன்பை வெளிப்படுத்தினார்கள். அவருடைய ஐக்கியம் வெறும் வாயினால் பேசுவதாயிராமல் தேவை ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் உதவி செய்தார்கள். ஆம், உலகம் எங்கும் கொடிய பஞ்சம் உண்டாயிருந்த போது எருசலேமில் இருக்கிற திருச்சபையை தாங்கும்படிக்கு பல திருச்சபைகளிலும் இருந்து அவர்களுக்கு உதவிகள் அனுப்பப்பட்டது. நம்முடைய ஐக்கியத்தை வெளிப்படுத்தும்படிக்கு நாமும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 15-17, ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோட போங்கள், குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும் சரீரத்துக்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன? அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாயிருக்கும்.
ஆம், குறை உள்ளவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அதிலும் விசுவாச குடும்பத்தாருக்கு விசேஷமாக நாம் உதவி செய்ய வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் நமக்கு நினைவூட்டுகின்றார். அநேக திருச்சபைகளிலே கிறிஸ்துமஸ் நாட்கள் அன்று ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் உதவி செய்வார்கள். ஒரு பெரிய திருச்சபையிலே மளிகை ஜாமான்கள், எண்ணெய் ஆகிய பொருட்களை கொடுக்கிறவர்கள் கொண்டு வந்து கொடுங்கள், எடுக்கிறவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அவர்கள் நமது திருச்சபையை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை கண்காணிக்கும்படிக்கு ஒரு மூப்பரையை நியமித்தார்கள். அவ்வளவு பெரிய திருச்சபையிலே ஒரு 10 பேர் அல்லது 15 பேர் மட்டுமே வந்து, அதுவும் கணவனால் கைவிடப்பட்டவர்கள், பிள்ளைகளை விட்டு தூரமாக இருப்பவர்கள், வசதி குறைவானவர்கள் என்று ஒரு 10 பேர் தான் வந்தார்கள். ஆனால் 400 பேருக்கு மேலே மளிகை பொருட்களையும் எண்ணெயையும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதன் பிறகு அருகில் இருக்கும் ஏழை குடிசைவாசிகளுக்கு கொண்டு போய் அதையெல்லாம் கொடுத்தார்கள். அப்பொழுது மூப்பர் சொன்னார், எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. தம்முடைய திருச்சபையை ஆசீர்வதிப்பதனால குறைவுள்ளவர்கள், ஒன்றுமில்லாதவர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் கொடுத்தாலும் அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஏழ்மையிலே உள்ளவர்கள் யாரும் இல்லை. இந்த திருச்சபையை ஆசீர்வதிக்கப்பட்டது. கொடுத்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பெற்றுக்கொள்கிறவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார். ஆனால் நாம் ஒருவரை ஒருவர் கவனித்து, ஒருவரை ஒருவர் தேற்றி, ஒருவர் குறைபாடுகளிலே நாம் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும். ஆம், அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் எல்லா திருச்சபைகளிலும் காணப்பட வேண்டும். ஐந்தாவதாக, தேவனோடும் மற்ற சகோதரர்களோடும் உலகத்தின் மற்ற மக்களோடும் ஐக்கியமாயிருப்பது. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆம், விசுவாசிகளாய் இருப்பார்கள். ஆனால் தேவனோடு உள்ள ஐக்கியத்திலே அநேகர் குறைவுபடுகிறோம். எவ்வளவு அவரோடு ஐக்கியமாய் இருக்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் அவருடையவர்களோடும் நாம் ஐக்கியமாய் இருப்போம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்படியானால் நம்முடைய ஐக்கியம் எப்படி வெளிப்படுகிறது? தேவகுமாரனோடு இருக்கும் நம்முடைய ஐக்கியத்திற்கு ஏற்றபடி அதை செயல் வடிவத்திலும் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவதிலும் ஜபத்திலும் விண்ணப்பத்திலும் தரித்திருப்பதிலும் வெளிப்படுத்துகிறது. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 9-11, ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கின்றான், அவனிடத்தில் இடறல் ஒன்றும் இல்லை. நாங்கள் வெளிச்சத்தில் தான் நடக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் முதலாவது தங்கள் சகோதர சகோதரர்களோடு ஒப்புரவாகி இருக்கிறார்களா? தேவகுமாரன் சொல்லுகின்றார், பலிபீடத்திலே உன் காணிக்கையை செலுத்த வரும்போது முதலாவது உன் சகோதரனிடத்திலே ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கையை செலுத்து. நாம் ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு தேவன் அழைக்கின்றார். நாம் இந்த ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
கடைசியாக ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் விசுவாசம், அது மற்றவர்களுடைய விசுவாசத்தை கட்டி எழுப்ப நாம் என்ன செய்கிறோம் என்று உணர்கிற ஒரு உணர்வை தருகிறது. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 32, 33, நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாயிருங்கள். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், ஒவ்வொருவரும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேடக்கடவன். நாம் பலதரப்பட்ட விசுவாசிகள், பல அளவிலே தேவனை விசுவாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய விசுவாசத்தை கட்டி எழுப்புவதற்கு ஏதுவானவைகளை நாம் செய்ய வேண்டும். ஒருமித்து கூடி வரும்போது நாம் பேசுகிறவைகள் செய்கிறவைகள் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறதா? அவருடைய விசுவாசத்தை கட்டி எழுப்புமா? ஒருவருக்கொருவர் விரோதங்களை உண்டு பண்ணுமா? நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறோமா? ஒளியிலே நிலை கொண்டிருந்து தேவனை அதிகமதிகமாய் நேசிக்கும் போது அவருடையவர்களையும் நேசித்து நாம் செய்ய வேண்டியது இன்னதென்று போதித்து நடத்துகிற அவருடைய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். பொருளாதாரத்திலும் விசுவாசத்திலும் குறைவுபடுகிறவர்களின் குறைவுகளை நிறைவாக்கும்படிக்கு கிரியை செய்வோம். அதுதான் ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் விசுவாசம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் விசுவாசம் ஜெபத்திலும் உம்மை ஆராதிப்பதிலும் ஒருவரை ஒருவர் நேசிப்பதிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதிலும் ஒருவர் விசுவாசத்தை மற்றொருவர் கட்டி எழுப்புவதிலும் இடரலற்றவர்களாக இருப்பதிலும் நாங்கள் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க இரக்கம் செய்யும். உம்மோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு எங்களை தெரிந்து கொண்டீரே. உம்மோடும் சக மனிதர்களோடும் ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு நல்ல கிருபைகளை தொடர்ந்து எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.